அனைவருக்கும் வணக்கம். அருகம்புல் எவ்வளவு காலம் மழை இல்லாவிட்டாலும் காய்ந்து போய் காணப்படுமே தவிர அழிந்து போகாது. அத்தனை சிறப்புமிக்க அருகம்புல்லின் மருத்துவ குணங்களை இப்பொழுது பார்க்கலாம். தீராத வயிற்று வலிக்கு அருகம்புல்லுடன் வேப்பிலையை சம அளவு எடுத்து நீர் விட்டு காய்ச்சி வடிகட்டி அதை 100 மில்லி அளவு குடித்து வர உடனடி நிவாரணம் கிடைக்கும். அருகம்புல்லுடன் மாதுளை இலையை சேர்த்து கஷாயமாக்கி காலை மாலை 2 வேளையும் 100 மில்லி அளவு குடித்து வர பெண்களுக்கு மாத விலக்கின் போது ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளும் குணமாகும். அருகம்புல்லுடன் மஞ்சளும் சுண்ணாம்பும் சேர்த்து அரைத்து நகச்சுற்று உள்ள இடத்தில் பூசி வர வலியும் வீக்கமும் குறையும். ஒரு பிடி அருகம்புல், மிளகு, சீரகம் இவை மூன்றையும் சேர்த்து அரைத்து பாலில் கலந்து குடித்து வர உடலில் சேர்ந்துள்ள மருந்துகளின் நஞ்சினை அது போக்கிவிடும். அருகம்புல்லை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நீர் விட்டு காய்ச்சி வடிகட்டி அதனுடன் பால், சர்க்கரை சேர்த்து குடித்து வர சிறுநீர் சம்பந்தமான அனைத்து நோய்களும் நீங்கிவிடும். மேலும் சிறுநீர் பை பலப்படும். அருகம்புல் வேரை நிழலில் உலர்த்தி பொடியாக்கி நல்லெண்ணெயில் கலந்து காய்ச்சி கொள்ளவும். இதனை உடலில் தேய்த்து குளித்து வர எல்லாவித தோல் நோய்களும் குணமாகும். அதை தலையில் தேய்த்து குளித்து வர பொடுகு தொல்லை நீங்கும். அருகம்புல் சாறுடன் சிறிதளவு பன்னீர், பப்பாளி பழம் இரண்டையும் சேர்த்து பிசைந்து முகத்தில் தடவி உலர்ந்தவுடன் கழுவி வர வெயிலால் ஏற்பட்ட கருமை அகன்று முகம் பளபளக்கும். மேலும் அருகம்புல்லை தினமும் காலையில் வெறும் வயிற்றில்தான் குடிக்க வேண்டும். அப்படி குடித்து வர மலச்சிக்கல், தூக்கமின்மை குணமாகும். வயிற்றின் அமிலத்தன்மை குறையும். உடலில் தேங்கியுள்ள கழிவுகள், விஷத்தன்மை வெளியேறும். பல் சம்பந்தப்பட்ட நோய்கள், பல் ஈரில் இருந்து இரத்தம் கசிந்து வாய் நாற்றம் போன்றவை விலகும். இப்பொழுது கூறிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளவையாக இருக்கும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.